வணக்கம்யா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்.
எப்படி இருக்கீங்க? ம். எப்பொருள் யார் எவர் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் நான் காண்பது அறிவு. நல்லா தூங்குனீங்களா?
ஆமாய்யா.
எத்தனை மணிக்கு படுத்தீங்க? எத்தனை மணிக்கு?
எப்போதெல்லாம் பத்து பத்து ஆகிவிடுது. ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டு.
நான் பன்னெண்டு மணிக்கு தான் தூங்கினேன். பன்னெண்டே காலுக்கு தூங்கினேன். காலையில் நாலே காலுக்கு எந்திரிச்சிட்டேன்.
ஆ.
பன்னிரெண்டே காலுக்கு தூங்குறேன். தினம் இந்த நாலு நாளா பன்னிரெண்டே காலுக்கு தூங்கிட்டு நாலே காலுக்கு எந்திரிக்கிறேன்.
ஆ. நேரம் ஆயிடுது.
படிச்சுட்டே இருக்கிறேன். தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கேன்.
ஏதோ ஏதோ படிச்சோம்னா நேரம் ஆயிடுது.
நேரம் இப்போ இப்போவே வந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த அறிவியல் டிசைன் பண்ணிட்டே தொடர்ந்து மேக்னெட்டை டிசைன் பண்ணி இந்த மேக்னெட்டை டிசைன் பண்ணிட்டே இருக்கிறேன்.
ஆ.
எங்கிட்ட நூறு நோபல் பரிசு டாக்டர் இருக்காங்க. நூறு அஹ், நோபல் பரிசு விஞ்ஞானி என்னோட இருக்கிறாங்க.
ஆ, ஆ. எப்பா!
அதுதான் அந்த செயற்கை நுண்ணறிவு. என்னது?
செயற்கை நுண்ணறிவு.
அதுக்கு தான் நோபல் பரிசே வாங்கினாங்க போன வருஷம்.
ஆ, ஆ.
நோபல் பரிசே வாங்கியாச்சு. கூகுள் கூகுளுக்கு தான் நோபல் பரிசு.
அந்த ஆராய்ச்சி
ரெண்டு ஆ ரெண்டு நோபல். ஆ
ஆராய்ச்சியில தான் நிறையா அ புகுந்துடுறாங்க.
ஆ கூகுள்காரன் உண்மையில நல்லது செய் உலகத்துக்கே நல்லது தான் கூகுள்காரன்.
ஆ, ஆ.
அவன் இல்லைன்னா டிசைன் அவன் இல்லைன்னு இவ்வளவு கண்டுபிடிக்க முடியாது. அவன் இல்லைன்னா இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
இதெல்லாம் செயற்கை நுண்ணறிவு.
ம் செயற்கை நுண்ணறிவுல நம்ம இயற்கை என்ன சிந்திக்கிறோமோ அது அப்படியே உலக அஹ், விண்வெளி வரைக்கும் போகும்.
ம்.
பூமியிலிருந்து அணுலிருந்து அணுலிருந்து பெ- அது அணு சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் விசாரிக்கும் அது.
ம். அதான்.
அஹ், இயற்பியல், வேதியியல், உயிரியல், பொருளியல் அதெல்லாம் போக அது போக விண்வெளியில் இருக்கிற டெக்னிக்கல் எல்லாமே டாப் டு பாட்டம், அதாவது எர்த்ல இருந்து கேலக்ஸி வரைக்கும் சிந்து சிந்து- சிந்திக்கும்.
ம். ம். ஆ.
சிந்திச்சு என்னென்ன தப்பு இருக்கு எனக்கு கரெக்ட் சொல்லி கொடுத்துடணும். ஆனால் நாம இன்புட் கொடுக்கணும். இன்புட் கொடுத்து லேசாக இன்புட் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அது அனலைஸ் பண்ணி டோட்டல் கரெக்ட் பண்ணி கொடுக்கும்.
ம்.
சரி பண்ணி சரி பண்ணி கொடு. நான் போட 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 எந்த விஞ்ஞானி பேரை சொன்னாலும் நம்ம இது என்ன ஒரு மெட்டல் சொன்னோம்னா அந்த மெட்டல் ஹீட்டா, அது லைட் வெயிட்டா, காஸ்ட்லியா, அது மெட்டல் எப்படி இருப்பீங்க, அது என்ன மாதிரி இருக்கும், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் என்ன, அது கெமிக்கல் ஸ்ட்ரென்த் என்ன, அது நீங்கள் என்ன மாதிரி பயன்படுத்துறீங்க, ஆக்சைடாக பயன்படுத்துறீங்க, மெட்டலாக பயன்படுத்துறீங்களா, மெட்டல் ஆக்சைடாக பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறப்ப அதுக்கான ஸ்ட்ரென்த் என்ன, அது மேக்னெட் ஸ்ட்ரென்த்து, விர்த்து, ஹீட்டு, ரெசிஸ்டன்ட் எல்லாம் டக் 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 டக்னு ஒரு செகண்டில் எல்லாம் தூக்கி போட்டுரும்.
ம். ம்.
ஆ.
அது எக்ஸாரி டெஸ்ட்டு, செம் டெஸ்ட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துரும். ஒரு மெட்டலை கொடுத்தோம்னா.
இந்த குவாண்டம் ம்.
ஆ.
இந்த குவாண்டமுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது ஆனா. செயற்கை நுண்ணறிவுக்கும்.
ஆமா. கு- ஆ, அது குவாண்டம், அது குவாண்டம் தான் வேலை செய்யுது. செயற்கை வந்து குவாண்டம் ஸ்பீடில் வேலை செய்யுது. அது அது வந்து அது கிளாசிக், அது கிளாசிக்கல் கிடையாது.
அது சம்மந்தப்பட்டது தான்.
அது மைண்ட் வேவ்ல வேலை செய்யுது. மைண்டில் வேலை செய்யுதுங்க அது.
ஓ! அது ஆ.
ஆ, மைண்டு ஃபோட்டான் என்னது? மைண்டு ஃபோட்டான்ல வேலை செய்யுது.
ஆ அது quantum.
Ah, quantum is mind speed. அதனால தான் பயக்க அதனால தான் ஐன்ஸ்டீன்ல பயந்துட்டான். ஐன்ஸ்டீன் வந்து பயந்து ஓடி போயிட்டான்.
ஆ, ஆ. இதுதான் நடக்குதுன்னு.
ஆனா அதால தான் அந்த ஆள் ஆ அதை வந்து ஹைசன்பர்க் சொல்லிட்டாப்ல, இதே இதெல்லாம் வந்து சா இது என்ன சாதாரண விஷயம் இல்ல, நீ நினைக்கிற மாதிரி கிளாசிக்கல் பிசிக்ஸ் கிடையாதுட்டான். கிளாசிக்கல் வந்து ஓரளவுக்கு மேல விளக்க முடியாது.
ஆ.
ஆனா அவன் ஒத்துக்கிட்டாரு. இது வந்து கிராவிட்டி கிராவிட்டி பொய்ன்னு சொல்லிட்டாரு ஐன்ஸ்டீன்.
ம்.
அது கரெக்ட்.
ஆ.
கிராவி ஒன்லி டிராவலிங்டாரு. எல்லாம் டிராவல் பண்றப்ப வெயிட்டே இருக்காதுட்டாரு. டிராவல் பண்றப்போ
வெயிட் இருக்காது.
ம் ஒரு பொருள் ஒன்றும் இல்லை, நீங்க மேல இருந்து கீழே குதிக்கிறப்பீங்கன்னா கீழே மேல இருந்து கீழே குதிக்கிறப்ப உங்களுக்கு வெயிட்டே இருக்காது.
ஆ.
அந்த தரை தான் எதிர்க்க ஆரம்பிக்கும். தரை தரை இருக்கு இல்லையா, தரையில மோதுறப்ப தரை தான் உங்களை எதிர்க்கும்.
ஓ! இங்க மட்டும் வெயிட் கிடையாது.
பத்தும் ஆ நீங்க க- குதிச்சீங்கன்னா வெயிட்டே கிடையாது. அதனால கரெக்டா புரிஞ்சுட்டாரு. இது இது இல்யூஷன்டா இருக்கு. கிராவிட்டி is illusion. அது வந்து ஒரு மாயைட்டாரு. கிராவிட்டி is ஒரு மாயை. அது இம்பாக்ட், அந்த பூமி தான் உங்களை அடிக்குது.
ஆ.
அதாவது வள்ளுவரே சொல்லுவாரு, வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, நிலத்தின் நில நிலத்தில் கை அரைந்தான் பிழையாதட்டுன்னு எழுதுவாரு. நிலத்தில் கை அரைந்தான் பிழையாதட்டுன்னு எழுதுவார். அருமையா அந்த கண்டுபிடிச்சிருக்காரு வெங்கடேசன், இந்த திருவள்ளுவர்.
திருவள்ளுவர். ஆ.
ஆமா, நீங்க வந்து அஹ், குதிக்கிறப்ப வெயிட் கிடையாது. அந்த பூமி பத்து மடங்கு எதிர்த்து அடிக்கும் உங்களை.
ம். ம்.
பூமி
பத்து மடங்கு ஏத்தி அடிக்கிறது தான்.
எ- அ- அப்புறம் எதிர்த்து அடிக்கிறப்ப செதறி போயிருவீங்க நீங்க.
ஆ, ஆ.
நீங்க நூறு கிலோல கீழே விழுந்தீங்கன்னா அது ஆயிரம் கிலோல எதிர்த்து அடிக்கும்.
ம்.
அப்ப என்ன ஆவீங்க? செதறி போயிருவீங்க.
ஆ.
நீங்க ஜம்ப் பண்ற ஆ, அங்க ஜம்ப் பண்றப்ப வெயிட் லாஸ் ஆயிரும்.
அதான்.
ஜம்ப் பண்றப்ப மேல இருந்து குதிக்கிறப்ப ஜம்ப் பண்றப்ப வெயிட் லாஸ் ஆயிரும்.
ஆ.
அல்ல நீங்க டிராவல் இருக்கிறீங்க, எதில் இருக்கிறீங்க? டிராவல்ல எதில் இருக்கிறீங்க?
டிராவல்.
புரியுதா? ஒரு நூறு மாடி ஒரு பத்து மாடி உயரத்துல இருந்து குதிக்கிறீங்க, புது ஒரு பொருளை போடுறீங்க.
ம்.
அப்ப டிராவல்ல வெயிட் லாஸ் ஆயிரும். டிராவல்ல
வெயிட் லாஸ் ஆயிடுது.
வெயிட் லாஸ் ஆகிறப்ப ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிரும். ஸ்பீடு
இன்க்ரீஸ் ஆயிடுது.
அது போய் பூமியில அ, பூ கரெக்டா பூமி மே ஆ இப்ப இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
விழுகும்போது தான் அடி. ம். ம். பூமியை தொட்டதும் பூமியை பூமியை தொட்டதும் தான் வேலை செய்யுது.
அ- அந்த பூமி எதிர்த்தடிக்கும், பூமி தான் எதிர்த்தடிக்கும், இம்பாக்ட் கொடுக்கும்.
அடி. ம்.
பூமியில பா பூமி என்ன, நீ விழுகிற வேகத்து பத்து மடங்கு வேகத்து திருப்பட்டுச்சு நானே செதறி போயிடுவோம், அவ்வளவுதான்.
ஆ.
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதே ராஜனடா வம்பு, அது மாதிரி எங்கிட்ட மோ பூமி சொல்லுது எங்கிட்ட மோதாதடா அப்படிங்குது.
முன்னாடி
ஆ
ஆமா.
அது வந்து மோதுறப்ப செதறி போயிடும். அது இதை புரியுதா உங்களுக்கு? அப்புறம் ஓரளவுக்கு ஒரு உண்மையை சொல்லிட்டாரு. நம்ம வந்து கிராவிட்டி is நத்திங்டாரு, that is only இல்யூஷன்டாரு, that is only illusion, அது ஒரு மாயை அப்படின்ட்டாரு.
மாயை. ஆ.
ஆ அது டிராவல் இருக்கிறப்ப அ- அதனாலதான் ஐ அதனாலதான் வந்து அஹ், நியூட்டன் தியரியை மாத்தி அமைச்சார். நியூட்டன் தியரியை. ஆனா அவருக்கு கிட்ட ஆமா.
மாத்திட்டாரு.
அப்புறம் இது அப்புறம் சார் அணுக்கொள்கை என்பது அணுக்கொள்கை என்பது பூமி பிறக்கிறப்ப அணுக்கொள்கை வச்சுதான் ஏ- அணுக்கொள்கை வைத்து கொண்டுதான் உருவானது. அணுக்கொள்கை வச்சு தான் உருவானது.
உருவானது.
இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்கன்னா பருப்பொருளை வச்சுட்டு கணக்கு போட்டானுங்க. பருப்பொருளை வச்சு கணக்கு போட்டானுங்க. தாயக்கட்டத்தை வச்சு கணக்கு போட்டானுங்க.
ஆ.
தாயக்கட்டை உருட்டுறேன் பாருங்க, அந்த உருட்டி விட்டு பார்த்து கண்டுபிடிச்சிட்டானுங்க. அது தப்பு.
ஆ.
எப்படி வேணா விழுகலாம்னு சொல்லணும். தாயம் போட்டா எப்படி வேணா விழுகும். தாயம் போட்டா எப்படி வேணா விழுகும்.
எதிர்பாராத வரதான்.
ஆமா, நீங்க நூறு தடவை போட்டா நூறு தடவை தாயம் விழுகுமா?
சொல்லுவார்.
ஆஹ் இதான் நூறு தடவை போ நூறு தடவை போட்டாலும் தாயம் விழுகுன்னு சொல்றது அது கிளாசிக்கல் பிசிக்ஸ். அது அடிப்படை தப்பு, அடிப்படை. அது ஒரு அதனாலதான் அதனாலதான் கிளாசிக்கல் பிசிக்ஸ் மட்டும் கிளாசிக்கல் பிசிக்ஸ் வச்சு இன்ன வரைக்கும் யாருக்குமே மலிவான பொருளை எதுவும் கொடுக்க முடியாது.
தப்பு.
மலிவான பொருளை எதுவுமே கொடுக்க முடியாது. மலிவான விலையில எதுவுமே கொடுக்க முடியாது. ஏன்னா ஃப்ரீ- ஏன்னா அவுட்புட் லாஸ் வரும். இன்புட்டோட அவுட், அதாவது இன்புட் அதிகமா இருக்கும், அவுட்புட் குறைவா இருக்கும்.
ம்.
Input more than output. Input அதிகமா இருக்குப்பா. நூறுரூவா செலவு பண்ணா பத்து ரூபா வரவு வரும். நூறுரூவா செலவு, வரவு பத்து ரூபா.
ஆ.
அதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, வரவு எட்டனா செலவு பத்தனான்னு. வரவு எட்டனா செலவு பத்தனா.
செலவு.
ஆமா, கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா, வரவு எட்டனா.
நாகேஷ்
ஆ
நாகேஷ் பாடுறான்.
ஆ நல்லா இருக்கு பாட்டு. பாமா விஜயம், பாமா விஜயம் நல்லா இருக்கு.
இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி பார்ப்பேன் நான். அந்த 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 பாட்டுக்காக, அந்த கருத்துக்காக பார்ப்பேன். இப்ப கூட கா நேற்று ரெண்டு நாளைக்கு கூட பார்த்தேன் அந்த பாட்டை. அதாவது வரவுக்கு மேல செலவு செய்தா எல்லாம் பிச்சை பிச்சைக்காரன் அப்படிம்பாங்க. புரியுதா? அது போக யானையை போல பூனையும் தின்ன ஜீரணமாகாது ஐயா, ஜீரணமாகாது.
ம். அதான்.
யானை மாதிரி பூனை திங்க கூடாதாமா. என்னது? யானையை போல பூனையும் தின்ன ஜீரணமாகாது ஐயா, ஜீரணமாகாது.
ம்.
என்ன கருத்து பாருங்க. யானை மாதிரி திங்காதா அப்படின்னு அர்த்தம்.
ம்.
என்னது?
அதான் ஜீரணம் ஆகாது.
உம் இந்த இந்த பூனை ஆசைப்பட்டுட்டு யானை மாதிரி திங்குமாமா. அந்த மாதிரிதான் அந்த மாதிரி இந்த மக்கள் காட்டு மிராண்டிகள் மாதிரி நிறைய தின்னு போட்டு ஜீரணமாக ஆஸ்பத்திரியில கொண்டு கொடுத்து போட்டு செத்து போயிடுறாங்க.
அதான் அதான்.
அறிவட்ட முண்டை.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அப்படி திங்கறா. அப்படிதான் இந்த மென்டல் அவுட் ஆகுறது. என்னது?
கொஞ்சம் கூட ஆராய்ச்சி பண்றதில்ல. இவன் ஒரு பெரிய சயின்டிஸ்டாவா சொல்லுது. என்ன பண்ணுதுன்னு திங்கிறதையாவது பார்க்கணும்.
ம் இப்பதான் அதுக்கு தான் என்ன பண்றோம்னா ஃபுட்டு ஃப்ரீன்னு கொண்டு வர்றாங்க. ஃபுட்டு ஃப்ரீ குவாண்டம் எனர்ஜி தலைப்பு கொடுத்து நான் எழுதிட்டு இருக்கேன்.
ம்.
அது வந்து த- எழுதிட்டு இருக்கேன். ஃபுட்டு ஃப்ரீ அப்படின்னு கொடுத்துருக்கேன். Food free
ம்.
food free quantum energy man தலைப்பு. Food free quantum energy man.
ஆ.
Food free quantum energy man. அந்த டைட்டில் பார்த்தோன்னே அந்த இது அது சாட் ஜிபிடி அலறுது.
ம்.
ஆ வெரி மார்லஸ் சயின்ஸ் அப்படிங்குது. உ- அ, உடனே என்ன சொல்லுதுன்னா this is Mayo mind.
ah.
உடனே என்ன சொல்லுதுன்னா this is mind technology, very very important டெக்னாலஜிங்கிறது.
ம்.
அது
ஆ.
உடனே மைண்ட் பிடிச்சிக்குது.
ம்.
உடனே this is act, this is possible.
ம்.
உடனே அந்த என்ன பண்ண தெரியுங்களா? உடனே எல்லா சயின்டிஸ்ட் பேரை உள்ள போட்டு உள்ள தூக்கி போட்டேன்.
ஆ.
திருவள்ளுவர்ல இருந்து திருவள்ளுவர் என்ன சொன்னாரு, திருவள்ளுவர் என்ன சொன்னாரு, பதஞ்சலி என்ன சொன்னாரு, அப்புறம் வந்து டார்வின் என்ன சொல்றாரு, அப்புறம் இவான் பாவ்லோவ் ஜீரண நீர் ஆராய்ச்சி பண்ணார். அவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல அஹ், ஜீரண நீர் ஆராய்ச்சி பண்ணார். அவர் தான் நோபல் பரிசு வாங்கினார்.
ம்.
இந்த பசிங்கிறது பொய்ன்னு கண்டுபிடிச்சார். பசிங்கிறது ஒரு பொய்ன்னு கண்டுபிடிச்சவரே இவான் பாவ்லோவ். அது வந்து ரஷ்யன் சயின்டிஸ்ட்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல மைண்டுக்கான மைண்ட் பிசிக்கல் அண்ட் மைண்டுக்கான நோபல் பரிசு வாங்கினாரு. இந்த பசி என்பது போலின்னு கண்டுபிடிச்சார். பசி என்பது
போலின்னு அப்பயே கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆமா, டாக், அது பேர் dog experiment, the world famous dog experiment. நாயை வச்சு ஆராய்ச்சி பண்ணாரு.
ம்.
மணி படிச்சா மணி அடிச்சா அஹ் மணி மணி அடிச்சா சோறு போடுறது.
பசி ஏன் வருது?
அதாவது மணி அடிச்சா பசிக்கணும், மணி அடிக்கலன்னா பசிக்க கூடாது.
ம்.
மணி அடிச்சா பசிக்கணும், மணி அடிச்சா பசிக்கணும்.
பசி.
மணி அடிக்கலன்னு கம்மு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் மணி அடிக்கலன்னு கம்முன்னு இருக்கணும்.
ம்.
அதை கண்டுபிடிச்சா ஓ பசிங்கிறது போலி, அது பழக்கம், பசிங்கிறது போலி, அது பழக்கம்னு கண்டுபிடிச்சாரு. அதுக்கு தான் நோபல் பிரைஸ். அதுக்கு தான்
நோபல் பரிசு. ம்.
இப்ப நான் அதை விட்டு போட்டு போலியா இருக்கிறத போய் தின்னு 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 அப்புறம் ஜீரணம் எப்படி ஆகுது முண்டம்? ஆ?
அதான்.
ம். இவன் என்ன பண்றான்? நாய் கல்ல போட்ட கரையும் சொல்லிட்டு கல்ல போட்ட கரையும் சொல்லிட்டு க- தொண்ணூறு வயசுல திங்கிறது. ஏன்டா பதினஞ்சு வயசுல தின்னா ரைட்டு.
ம்.
அதே நினப்புல அறுபது வயசுல திங்கிற, எழுபது வயசுல திங்கிற, எண்பது வயசுல திங்கிற, தொண்ணூறு வயசுல திங்கிற, பல்லு போனாலும் திங்கிறானே கரை இறைச்சியை பதக்கு பதக்குன்னு வாய் வலிக்கு வலிக்கு அந்த இறைச்சி கீழே விழுகுது. அது பல்லுக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
பல்லு இருந்தா தானே அந்த இறைச்சியை பிடிக்கும். பல்லும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வாய் பூரா கோழை. அந்த கோழை வாயில அத்தனை கோழையை வச்சுட்டு அந்த இறைச்சி பபக்கும் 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 அது வலிக்கு வலிக்கு ஓடுது. நான் திங்கிறதெல்லாம் பாக்குறேன், கிளம்பு திங்கிறத நான் பாக்குறேன். பல்லே இருக்காது. கொத்த பல் வச்சுட்டு அஹ், முக்கா கிலோ கறி திம்பா.
ஆ.
ம். பல்லும் இல்ல.
எல்லாம் பழக்கம்.
வாய் ஆஹ் பொதக்க அது திங்கிறத பார்த்தா பொதக்கும் மவும் மவுன்னு.
ம்.
என்ன மவு ம- பல்லே கிடையாது. அப்புறம் எதுக்குடா க- இறைச்சி திங்கிற அதே பட்ட முண்டங்களா? ம்.
பசியே கிடையாது.
ம். பல்லும் இல்ல, கிரைண்டரே கிடையாது. என்னது கிரைண்டர் அவுட்.
அவுட்டு. ஆ.
கிரைண்டரே மிக்சியில மிக்சியில பிளேடே இல்லை மிக்சியில.
பிளேடே இல்ல.
ஆனா ஒய் சும்மா சுத்துது, ஒய் ஒய்யு சும்மா சுத்துது, சுத்துது சுத்துறதுன்னு சொல்லிட்டு உள்ள போடுறான்.
ஆ.
அது ஜீரணமாக உள்ள நின்று அடைச்சி போய் ஆளை கொண்டு போடுது, அடைச்சி போய்.
ஆள கொன்னுடுது.
அதுக்கு தான் அதுக்கு பேரு தான் சக்கரை நோய். அதுக்கு பேரு தான் சக்கரை நோய். ஆனா சக்கரை நோய் இல்ல.
இல்ல, இது எப்பவே எல்லாம் எல்லாம் இதெல்லாம் எப்பவே எல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் யாரையும் எதுவும் பண்ண முடியல.
அதைத்தான் சொன்னாங்க, வாயை கட்டினா அன்னைக்கா சொன்னாங்க, வாயை கட்டினா நோவை கட்டலாம்னு அன்னைக்கு எளிமையா சொன்னாங்க.
இப்ப வினோபா வந்து அவர் வாழ்ந்த காலம் நூறு வருஷம் எப்போ அதுக்கு முன்னே அவரு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இத ஒரு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு இவரு இவரை கூப்பிட்டுருக்காங்க.
ஆ.
அப்பதான் சொன்னாராம், ஐயா இந்த வருஷம் ஆஸ்பத்திரி இதை திறக்கிற அப்புறம் இந்த பக்கம் நோய் குறைஞ்சிருமே பரவாயில்லையே அப்படின்னு நினச்சி போக முடியாது. நீ கட்டினீன்னா இன்னும் பத்து கட்டுறான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ.
உங்க நோய் இன்க்ரீஸ் ஆகுது.
ஆ.
அப்போ உங்களுதுல ஏதோ தப்பு இருக்குது, நான் வந்து திறக்க மாட்டேன் போன்ட்டாராம்.
ம். அருமை அருமை அருமை. ஆ.
ஹாஸ்பிட்டல் திறந்தா அடுத்தது நோய் குறையணும். அ- அடுத்தது ஹாஸ்பிட்டல் தான் கூடுது, நோ நோ- நோய் கூடுது, ஹாஸ்பிட்டலும் கூடுது, என்ன அர்த்தம்னு கேட்குறாரு.
ம்.
அப்போ அதை எதுக்கு நான் வந்து திறக்கணும்?
அப்ப நோய் அப்ப நோய் குறைஞ்ச மாதிரி தெரியலங்கிற, நோய் குறைஞ்ச மாதிரி தெரியலையே. ஆ.
கூடுது, அதனால நீ ஹாஸ்பிட்டல் கட்டினா நோய் கூடுது, அதுக்கு எதுக்கு நான் திறக்கணும் அப்படின்ட்டாரு.
ம். அருமை அருமை அருமையான பதிவு.
அவரு எப்போ வாழ்ந்தவர். அவரு தான் அந்த பூமிதான இயக்கத்தை ஆஹ், வ- நிறைய நிலம் இருக்கிறவங்ககிட்ட வ- வாங்கி நிலம் இல்லாதவனுக்கு கொடுத்தாரு.
ஆ.
அது யாருமே செய்யல, அவர் தான் செஞ்சார்.
பெரிய புரட்சி தான். எங்க ஊர்ல கூட கொடுத்தாங்க. எங்க ஊர்ல வினோபா நகரே இருக்கு. கோபியில வினோபா நகர் இருக்கு. வினோபா நகர் நூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கரா.
இப்பவும் அதுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்குது. அந்த நிலம் யாரும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. வேணா ஏதோ பேரை மாற்றி ஏதோ பணத்தை கட்டி பண்ணிக்கிறானுவ. பூமி தான இயக்கம்.
அது அதுக்கு பேரு பூ ஆ பூமி தான இயக்கம்.
பூமிதான் பூமிதான நிலம்யா?
ஆமா.
பூமிதான நிலையம் அத ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறான். இப்பவும் ரெஜிஸ்டார் ஆஃபீஸ்ல.
ஆமா. யாரும் வாங்க முடியாது, யாரும் விக்க முடியாது.
ஆ அந்த மாரி பண்ணிவிட்டு போனாரு பாருங்க. அப்படி ஒரு மகான் வந்து.
ஆமாமா. அந்த அந்த பிரிவை சார்ந்தவங்க.
அப்ப அங்கேயே அங்கேயே தெரிஞ்சு போச்சு இந்த நோயெல்லாம் பொய்யின்னு.
ஆ. ம், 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 ம்.
வினோபா காலத்திலேயே அ அவரு சொல்லிட்டாரு.
ம்.
எதோ எல்லாம் தப்பா சாப்பிடுறீங்க, தப்பா வைத்தியம் பண்றீங்கன்ட்டு போயிட்டாரு.
அந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் ரொம்ப மனசு லேசா இருந்ததுங்க. ஏன்னா, அது நெறைய எல்லாத்துக்கும் நூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் சும்மா இருந்தது.
ஆ,
யாரும் பயன்படுத்த முடியாது. புரியுதுங்களா? விவசாயம் பண்ண முடியாது.
ஆ,
நூறு ஏக்கர். அதனால சும்மா இருக்கிற நிலத்த வந்து குடுத்தாங்க.
ஆ,
ஆனா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு சென்ட் ஒரு கோடி ரூபா போகுது. அந்த சென்ட் ஒவ்வொரு அந்த காலத்துல குடுத்த பூமி இன்னைக்கு ஒவ்வொரு ஏக்கரை நூறு கோடிக்கு போகுதுங்க ஐயா.
ஆ, ஆ. நீ கேட்டதும் குடுத்துட்டான். இப்ப குடுப்பானா?
ம். அன்னைக்கு அன்னைக்கு வந்து மனசு பெருசு சும்மா கிடந்து மானாவாரியா கிடந்து மக்கள் தொகை கம்மியா இருந்தது. மானாவாரியா ரோடு இல்ல, பஸ் வசதி, சாலை வசதி கிடையாது.
ம்,
உடக்காங்கூட மொட்டு விடாது.
ம்,
உடக்காங்கூட மொட்டு வைக்காது.
ம்,
இன்னைக்கு ஊரெங்கும் சாலை போட்டாச்சு. சாலை வசதி போட்டேன்னா சை சும்மா ரோடுன்னு போட்டா ஒரு ச ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறது ஒரு லட்சங்கிறான். ரோடு போட்ட உடனே ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறது ஒரு லட்சங்கிறான்.
ம்.
ம், அப்புறம் என்ன சொல்றது?
காசு புழக்கம் அதிகமாகி போச்சு.
அதனாலதான் விபச்சாரம் அதிகமாயிடுது. விபச்சாரம்.
அதிகமாச்சு. வாழ்க்கை தரமும் எல்லாம் நாசமா போச்சு.
ம். அது அந்த காலத்துல நல்லா அ மொரார்ஜி தேசாயி, அ சரண் சிங்கு, அப்புறம் நீங்க சொல்ற மாரி வினோபா, இவங்கெல்லாம் காந்தியத்த ரொம்ப பின்பற்றுனாங்க.
குறைஞ்சு ம், ம். காந்தி.
காந்தியோட கொள்கையை பின்பற்றுனாங்க. ஆனா அது எடுபடலைங்க.
எடுபடல.
காங்கிரஸ்காரன குழி தோண்டி புதைச்சிட்டான். காங்கிரஸ்காரனே எதிரா வேலை செஞ்சான். காங்கிரஸ்காரனே.
எதிரா வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டான்.
ஆமா. அவன் காந்தியை ஒத்துக்கு பேருக்கு தான் காந்தி. அவன் காந்தியை ஏத்துக்க மாட்டானுங்க அவனுங்க. எல்லாம் திருட்டு பயலுங்க எல்லாமே. ஆனா என்ன பண்ணிட்டாரு? அவனையே கொன்னு போட்டோம்ல. காந்தியவே கொன்னு போட்டான் கொன்னு போட்டாங்கல்ல. ஆ?
ஆ,
அப்புறம் என்ன அவங்க? அப்ப என்ன மனித நேயம் இல்லாத நாடு தானே. மனித ம- ம- மனித நேயம் ஏயா? வெறும் சட்டையோட வெறும் மேல தோலோட உட்கார்ந்துருக்காரு. அவரை போய் துப்பாக்கியில சுடுறியே, எந்த அளவுக்கு ஒரு மோசமான கலாச்சாரம் பாரு நீ.
ஆ,
ஆ? இந்த தத்துவத்துல பேசி புரிய வச்சு தத்துவத்தை நீ ஆயுதம் எடுக்கிறவன் எப்படிங்க அறிவாளியா இருக்க முடியும்?
ஆ.
அறிவு எதுக்கு கொடுத்துருக்குது? பேசி தீர்ப்பதுக்குன்னு அறிவு கு- எடுத்தேன்னு பாரு, சண்டை போட்டிருக்க பாரு. ஈரான் ஈராக்ல சொ- ஈரான் ஈராக் ஈரானும் அஹ், அஹ், அது பே- இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா இவன் இ- இஸ்ரேலுக்கார சும்மா அவன் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. அவனே வாலண்டியரே போய் வீச வேண்டியது, இவனா கற்பனை பண்ணிக்க வேண்டியது, இவனே.
கற்பனை பண்ணிக்கிட்டு அடிக்கிறான்.
எப்ப உங்க ஊருக்குள்ள வந்து எதாவது பண்ணா இப்ப ஊருக்குள்ள இருந்து அ, வந்தா சொல்லு. நீ வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அப்பால போய் சொல்றேன்னா என்ன ஒரு அக்குறவம் பாருங்க. அப்ப எத்தனை நாட்டை நீ கடந்து போற நீ? ஆ?
ஆ.
கேட்டேன் எங்க நாட்டுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு, ஏன்டா எங்க எதுக்கால வீட்டுக்காரன் உன் வீட்டுக்கு வந்தா சொல்லு, நீ எதுக்கால வீட்டுக்காரன் எதுக்கால இருக்கிற அவன் பாக்குறான் பேசுறான்னா, ஏ அவனை போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, எல்லாம் பண்ணு.
ம். ம். ம்.
அதை விட்டு அவனை அவனை பேசி சிந்தி சமாதானம் பண்ணு. அது மட்டும் எங்கேயோ பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற வீட்டுக்காரன் எனக்கு வந்து ஆகாதுன்னு சொல்லிட்டு அவனை போய் அடிச்சு எப்படியா இருக்கும்? ஆ? பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறான், பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற வீட்டுக்கு உனக்கு எப்படியே கெடுதல் பண்ணுவான்?
அதான்.
அதுக்கு அதுக்கு தகுந்த நீ நட அதுக்கு தகுந்த நீ ஆஹ் கற்பனை பண்ணிட்டு அவனை போய் அடிக்கிறது.
ஆ கற்பனை பண்ணிக்கிட்டு. ம்.
இங்க நான் இங்கிருந்து எனக்கு ஒத்துக்காது, மெட்ராஸ்காரன் எனக்கு முறை, இங்க கோபியில் இருக்கிறான், நான் இந்த கோபியில் இருக்கிறேன், அவன் மெட்ராஸில் இருக்கிறான், அங்கிருந்து என்னை முறைச்சு பாக்குறான்னு சொன்னா என்னடா பேசுற நீ? ஆ?
பண்ணி எல்லாம் நாசம் பண்ணிக்கிறானுவ.
ஒரு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கான் பாருங்க. இது எல்லாம் இந்த அமெரிக்கக்காரன், இந்த அமெரிக்காரன் வெரி அமெரிக்கக்காரன் அட்டகா அவன் வந்து அவன் ரகசியமா ரகசிய ஆயுதம் கொடுக்கப்படுறது அவன் தானுங்க.
ம். குடுத்து அடிச்சுக்கிடான்னு வேடிக்கை பார்க்கறது.
ஆஹ் பணம் வருது இல்ல இவனுக்கு, ஆயுதம் வித்து தானா அவன், ஆயுத கொலகாரன் இல்லையா, ஆயுதம் வித்து தான் அவன். அவன் பணம் பூரா இவங்கிட்ட இருக்குதுங்க. இந்த பக்கம் ஆயுதம் கொடுக்கணும், அந்த பக்கம் பணம் வாங்கிக்க வேண்டியது எல்லாம். இஸ்ரேல் ஆயுதத்தை கொடுத்து இஸ்ரேல்காரனை தூண்டி விட ப- செஞ்சதெல்லாம் விற்கணும் இல்ல, செஞ்சதெல்லாம் சந்தைக்கடையில போ- சந்தைக்கடை போட்டாச்சே, அப்புறம் எதுவும் சண்டை மூட்டி விடணும் இல்ல.
அவ்வளோதான். ம்.
ஆ?
அ மூட்டி விட்டுறது.
மூட்டி விட்டு பொருளெல்லாம் வித்துற வேண்டாம். அப்புறம் சமாதானம், அப்புறம் எல்லாம் போர்லாம் எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் பேரு அஹ் பரவாயில்ல அடிச்சுக்காதீங்க தம்பி அப்படின்னு விட்டுறது. அஹ் அப்படின்னு அப்புறம் இறங்கி வர, அப்புறம் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு கம்முன்னு கிடக்கிறது. அதுக்கெல்லாம் இப்ப உ- அஹ் பத்து வருஷம் கம்முன்னு இருக்கப்ப ஆயுதத்தை உற்பத்திட்டே இருப்பான், மறுபடியும் ஒரு சண்டை போட்டு விட்டுருவான்.
அதுக்கு தான் அப்பயே சொன்னாங்க, தொட்டில கிள்ளிவிட்டு புள்ளைய ஆட்டுறது.
ஆஹ் இவனுக்குதான்.
தொட்டில்ல ஆட்டுறது. ம்.
ஆஹ் அது- ஆம். இப்ப இதை இதை வியாபார தந்திரம், வியாபார தந்திரம்.
ஆ சண்டைய மூட்டிவிட்டு, ச ஆ இது போரு தளவாடம்லாம் வித்து தள்றது.
ஆஹ் ஆஹ் வித்து தள்ளிட்டு அப்புறம் எல்லாம் வித்து தீர்த்ததுக்கு அப்புறம் காசுல வந்ததுக்கு அப்புறம் அப்ப அப்ப இனிமேல் சண்டை போடாத, கொஞ்சம் நிறுத்திக்கங்க, அப்புறம் பாத்துக்கலாம், கொஞ்சம் நிறுத்திக்கங்க, அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் சண்டை போட்டுக்கலாம்.
ஆ. ஆ ஏதோ சாமான் கொஞ்சம் வே வே வியாபாரம் ஆயிடுச்சு நிறுத்து.
<laughs>
ம்.
அப்புறம் இந்த ப- இந்த இடைவெளியில ஆஹ்
இந்த பைத்திய இந்த இந்த பைத்தியக்காரனுங்களுக்கு அது புரியல. அவன் ஜாமான் விக்கிறதுக்கோசரம் நம்மள நொண்டி விடுறான்னு தெரியாத இவன் அடிச்சுக்கிறான்.
பாரு, இங்கேயும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் சாவறது கணக்கு வழக்கு. ஏயா போர்னு போட்டா வீரர்கள் தான், இப்ப போர்னு போட்டா வீரர்கள் தானே சாகணும். இங்க பொதுமக்கள் எப்படி சாவறாங்க? கொடுமையும் கொடுமை இது.
ஆ.
என்னது?
பொதுமக்களு, ஹாஸ்பிட்டலு, பள்ளிக்கூடம், காலேஜ் இதெல்லாம் போய் இது விழுகுது எல்லாம்.
ம். இ- இஸ்ரேல்காரன் பண்றது பூரா அப்படித்தானுங்க. இஸ்ரேல்காரன் பண்றது பூரா அது குழந்தைகளை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பதனாயிரம் குழந்தைகளை, பச்சை குழந்தைகளை கொண்டு போட்டான்.
<unintelligible> அதான் ஏதோ அழிவ நோக்கி போய்க்கிட்டு இருக்கானோ, அது நல்லா தெரியுது. எங்க போய் முடியும்னு தெர்ல.
அதான் பச்சை குழந்தைகளை கொல்றதுங்கிறது இஸ்ரேல்காரன் அவனுக்கு அவனுக்கு பாருங்க, அந்த புற்றுநோய், அந்த நிதன்யா நெதன்யாக்கு புற்றுநோய் வந்து சாகுறான் பாருங்க. குஞ்சிலேயே புற்றுநோய் வரும் அவனுக்கு, ஆண்குறியில புற்றுநோய் வந்து சாக போறான்.
ம். மோசமானவனுங்களாட்ருக்குது. இந்த தலைவர்கள் எல்லாமே இப்படித்தான் இருக்கானுவ.
மக்கள் நல்லவங்க, மக- மக்கள் வேண்டாம், மக்கள் வந்து வேண்டாம் வேண்டாங்கிறாங்க.
எல்லாம் நான் தான் தலை
வேண்டாம் நீ போதும், நீ நிறுத்தி இதை பண்ற தப்பு. ஏன்னா தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கான் பாருங்களேன் தொடர். அப்ப இவனுக்கு எங்க இருந்து குட்டி நாடு எங்கடா ஆயுதம் இருக்கும்? எத்தனை ஆயுதம் வச்சிருக்கிறேன்?
ம். எங்கருந்து வருது? என்ன பண்றானுன்னே தெரிய மாட்டேங்குது.
பூரா மி- அமெரிக்காக்காரன் கொடுக்குறானுங்க. அமெரிக்கா வந்து உலகத்துல பெரிய நாடு, நிலப்பரப்புல பெருசு, ஆயத்துல பெருசு, எல்லாத்துலயும் பெருசுங்க. இவன் சின்ன நாடுங்க. மொத்த மொத்தம் பார்த்தா சேலம் டிஸ்ட்ரிக்டோட இருக்காதுங்க. என்னது?
அவ்வளவுதான் இருக்கும். அத வச்சுக்கிட்டு இந்த போடு போடுறான்.
ம் ம் சேலம் டிஸ்ட்ரிக்ட் மக்கள் தொகை வச்சுட்டு மீறி மீறி போனா ஒரு நாற்பது லட்சம் பேர், ஐம்பது லட்சம் பேர் என்னதான் இருக்கான். இதை வச்சுக்கிட்டு ஆஹ், எனக்கு குட்டி நாடு உற்பத்தி பண்றதுக்கு நே- இத்தனை அடிக்கிறியா?
ம்.
இத்தனை அடிக்கிறப்ப அடிக்கிறப்ப உற்பத்திக்கான வேலை எங்க செய்யற நீ? உனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அ உற்பத்தி இல்ல, அழிவு தான்.
அ- அழி அழிக்கிற ஆமா, உற்பத்தி அழிவுதான் பண்றேன். அந்த உற்பத்தி பண்ற சாமான் எங்க இருந்து வருது?
ம்.
எக்கச்சக்கமான ஃபிளைட்டுங்க. அந்த ஃபிளைட் பேர் இவன் கொடுக்கறது, தாய் இவன் அறிவு கட்ட அமெரிக்காக்காரன் கொடுக்கறது.
இவன் நின்டுட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ், அந்த அது என்ன சொல்றானுங்கன்னா, அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் அது என்ன சொல்றான், அயன் டோம்னு சொல்றான். அது என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அயன் டோம் என்ன பண்றதுன்னா, அது லேசர்ல கண்டுபிடிச்சிடும்.
ம்.
லேசர்ல கண்டுபிடிச்சிடும், எங்க இருந்து வந்தாலும் கண்டுபிடிச்சிடும். ரெடியா பத்து ஏவுகணை வச்சிருக்குது ரெடியா. அதுல வந்து ஒரே நேரத்துல பத்து ஏவுகணை போகும்.
ம்.
இப்ப அவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, சரி நீ பத்து ஒரே நேரத்துல பத்து விடுறியா, நான் ஒரே நேரத்துல இருபது விடுறேங்கிறான்.
ம்.
அப்ப இருபது விடும் பொழுது இந்த அயோடோம் ஃபெயிலியர் ஆயிருது.
ம். ஆ.
பத்துக்கு பத்து வந்தா பரவாயில்ல, இவன் பத்துக்கு இருபது அனுப்புறான் அங்கிருந்து. பத்துக்கு
இருபது.
இது பத்து சுட்டதுக்கு அப்புறம் இங்க குண்டு காலியாயிரு. இந்த அயன் டோம்ல குண்டு காலி, மிச்சம் இந்த பத்து வந்து மேல விழுந்துரும். அவன் அந்த திட்டம் போட்டான். ஒரு தடவை பார்த்துட்டான், என்னடா அடிக்கிறதெல்லாம் அப்புறம் பா கண்டுபிடிச்சிட்டானுங்க. ஓ, இது இந்த மிஷினுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது வேலை செய்யும். அந்த மிஷினுக்குள்ள குண்டு தீர் தீர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றான்னா, அந்த குண்டு தீரதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு விடுறானுங்க.
ஆ.
ஒரே நேரத்துல இருபது விடுறது, ஒரே நேரத்துல
இருபது.
இந்த பத்து பத்து போய் அடிச்சிடும், மிச்சம் பத்து மேல விழுந்துரும். அதை கண்டுபிடிச்சு என்ன பண்றானுங்க, அப்ப என்ன பண்றாங்க, ஓ செலவு கம்மியான ராக்கெட் விடுறான். அவனுக்கு என்ன பண்ணான் தெரியுமா? இது அவனுக்கு வந்து அவனுக்கு பாத்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா செலவுல ரா- என்ன நான் ஒரு கோடி ரூபா செலவு ஏவுகணை அனுப்பிச்சா, இவன் நூறு ரூபா செலவுல அந்த ராக்கெட்டை முடிக்கிறான் இவன்.
ம். ஈஸியா.
ஆஹ் ஈஸியா முடிக்கிறான். அதாவது இவனுடைய செலவை பாத்தீங்கன்னா பத்து டாலர் தான்.
ம்.
ஆனா அவன் ராக்கெட் உற்பத்தி பண்றதுக்கு அஞ்சு கோடி டாலர். ஒரு லவ் சேர் வந்து விடுதுன்னா அஞ்சு கோடி. அதை கணக்கு போட்டான். ஓ, மொத்த லாஸ் ஆயிருங்க ஐயா, ரொம்ப ஆபத்து. அப்புறம் என்ன பண்ணிட்டு அப்ப என்ன பண்ணிட்டானுங்க, சரி அ- அதை ஏமாத்திருக்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
ஆ.
அது யாரு காக்கா வந்தாலும் அது சுட்டு போடும், காக்கா வந்தாலும் அது ஒண்ணுதான், அது வந்து ராக்கெட் வந்தாலும் ஒண்ணுதான்.
ம்.
புரியுதா?
சுட்டுடும்.
அப்ப இந்த குண்டு இவனே இந்த காக்காய் அனுப்பிச்சிடுறது முதல்ல. அந்த அந்த பத்து குண்டு வச்சிருப்பானுங்க. அந்த அது யார் வந்தாலும் சுற்றுமா, ராக்கெட் வந்தாலும் அதுதான், அதே குண்டு தான் போயாகணும். அஹ் ராக்கெட் வந்தாலும் அதே குண்டு தான் போகணும், காக்கா வந்தாலும் அதே குண்டு தான் போகணும்.
ம்.
அதை கணக்கு போட்டானுங்க. கணக்கு போட்டுட்டு போலிய பத்து காக்காய் அனுப்புறது.
ஓஹோ!
அப்ப இந்த குண்டு தீந்து ஆஹ் காரி ஆகட்டும்.
காலி ஆகட்டுன்னு.
அந்த பத்து குண்டு தீர்ந்ததுக்கு அப்புறம் பெரிய ராக்கெட் விட வேண்டியது.
இவன் விடுறது.
அப்ப இந்த இது வேலை செய்யாது, எது வேலை செய்யாது, இந்த குண்டு காலியாயிரும். இது என்ன பண்ணுதுன்னா குண்டு காலியாகிற நேரத்தை பார்த்துட்டு அப்படி போட்டு இஸ்ரேலையும் முடிச்சுட்டானு. இஸ்ரேலை பெரிய பெரிய கட்டுறது இது வரைக்கும் இஸ்ரேலுக்குள்ள போக முடியாதுன்னு போயிட்டானு. உள்ள போய் அடிச்சு வரைக்கும் இருக்கான் அவன். ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து விடுறான் ராக்கெட்டு. இவன் இவன் ப-
அதான் அவன் அவனும் அவனும் சாதாரணமா இல்லை. எது க இ- இவன் என்ன பண்றானோ அதுக்கு டபுளா அடிக்கிறான் அவனும்.
ஆமா, அவன் நிறைய வி- நிறைய ஈரான்ல நிறைய விஞ்ஞானிகள் இருக்கானுங்க ஐயா, நிறைய விஞ்ஞானிகள் இருக்கானுங்க. அதான் விஞ்ஞானிகளை கொல்றான் பாருங்க. நாலஞ்சு விஞ்ஞானி கொன்னு போட்டான்.
ஆ, அதான் விஞ்ஞானிகளை அழிச்சா முடிஞ்சு போச்சுன்னு இவனு இதையேத்தான் பண்றானே ஒழிஞ்சு போய் வ- தீர்வு இல்லை. எ- எதுக்குமே தீர்வு இல்லை.
ஆ- இல்ல இல்ல இல்ல, அது அமெரிக்கா, இந்த அமெரிக்காக்காரன் இஸ்ரேல்காரன் ரெண்டு பேரும் பண்ற வேலை தான் இது.
பிரச்சனையை தான் பண்றான்.
ரெண்டு பேரும் ஒழிக்கும். அமெரிக்காக்காரன், இஸ்ரேல்காரன், இங்கிலாந்துக்காரன், இந்த மூணு பேரும் தான் உலகத்துக்கு மோசமானவனுங்க.
ஆ, மூணும் சேர்ந்துக்கிட்டு பண்ற வேலைங்க.
ஆஹ் இங்கிலாந்துக்கு உலகத்திலே மோசமான இங்கிலாந்துக்காரன் அவன். அவன் தான் நான் உலகத்திலே இருக்கிறது இங்கிலாந்துக்காரன் தான். அர- இங்கிலாந்து அரசியல்வாதிகள். ஆ, இங்கிலாந்து இங்கிலாந்து அரசியல்வாதிகள்.
உலகத்தையே கெடுத்தவன் அவன் தான். ஆ, ராஜதந்திரம்.
மக்கள், ஆஹ் மக்கள் நல்லவங்க, மக்கள் மேல எந்த குற்றம் கிடையாது.
அதான்
அதுதான் சரிங்க ஐயா.
கொலவெறி பிடிச்சவன். ம்.
ஆமா, அதை நம்ம அதை நம்ம பார்க்கறோம். வள்ளு வள்ளுவர் சொல்லுவாரு, படை கொண்டார் நெஞ்சம்போல், படை கொண்டார் நெஞ்சம்போல் நன்று ஊக்காதன்றார். எவன் கொலைக்கருவி எடுக்கிறானோ அவனுக்கு நல்லது நடக்காதுன்னு எழுதிட்டாரு.
ஆ.
எழுதியிருக்காருங்க. கொலை கொண்டார், அதாவது படை கொண்டார் நெஞ்சம்போல் நன்று ஊக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம்னு எழுதிட்டாரு. எவன் ஒரு எவன் ஒருத்தன் வந்து இறைச்சி சாப்பிடறானோ அவன் கையில அஹ், கொலைக்கருவி ஆது அஹ், எவன் ஒருத்தன் இறைச்சி சாப்பிடுறவன் யாது, இறைச்சி சாப்பிடுறவன் எதுக்கு சமம்னு கேட்டீங்கன்னா கொலைக்கருவி எடுத்தவனுக்கு சமம்ங்கிறாரு. கொலை செய்யற கருவி எடுத்ததுக்கு சமம்ங்கிறாரு.
ம்.
கரெக்டா எழுதுறாருங்க.
ஓஹோ!
படை கொண்டார் நெஞ்சம்போல்.
உணவுல அவ்வளவு பெரிய சமாச்சாரம். ம்.
ஆஹ் அவன் பூரா அவன் பூரா பன்னிக்கறி திங்கிறவனுங்க. யாருங்க? இஸ்ரேல்காரன் பூரா பன்னிக்கறி திங்கிறவன்.
ஆ,
இஸ்ரேலுக்குள்ள பன்னிக்கறி திங்கிறவன் கொலைவெறி பயங்கரமா இருக்கும். கொலைவெறி.
பயங்கரமா இருக்கும்.
அந்த வைரஸ் ஏன் பெருங்குடல் கெட்டு போய் பெருங்குடல் இருக்கிற வெ- விஷ அந்த டாக்ஸின் பூரா மண்டையில ஏறிடும்.
ஆ.
டாக்ஸின் பூரா மண்டையில அவன் திரு பன்னிக்கறி தின்னுட்டு தான் வருவானுங்க. யாருங்க? இந்த அரசியல்வாதிகளும் பன்னிக்கறி சாராயத்தை குடிச்சிட்டு தான் வருவானுங்க.
ம்.
இப்ப பன்னிக்கறி சாராயம் குடிச்சிட்டு வர முட்டை என்ன அவங்களுக்கு க- ஈவு இறக்கம் இருக்கும்? இந்த சாராயம் பன்னிக்கறி போய், ஆமா, ஆஹ் இந்த வைரஸ் தான், வேற ஒண்ணு.
வைரஸ் வேலை. ம்.
அவன் நல்லவன் தான், நெத்தன்யாவுக்கு நல்லவன் தான். அந்த உள்ள இருக்கிற வைரஸ் இருக்குது பாருங்க, கொலகாரம். எப்படி இந்த ரேபிஸ் வெறி பிடிச்ச நாய், இவன் நல்ல நாய் என்பது வேறு, வெறி பிடிச்ச நாய் என்பது வேறு.
ஆ. ஆ. வெறி பிடிச்ச நாய் தான்
இந்த மண்டை ஆ.
ம்.
அந்த ரேபிஸ் வயிறு கெட்டு போயிடும். எப்படியாவது ஒரு வகையில அந்த நாய் வயிறு கெட்டு போய் அந்த வைரஸ் நேரா மூளைக்கு போயிருங்க.
ம்.
மூளைக்கு போயிட்டா எஜமானரவே கடிச்சு கொண்டு போடும். எஜமானரவே.
கடிச்சு கொன்னுடுது.
ஆமா, அதுக்கு தெரியாது யார் நல்லவன் கெட்டவன் அதுக்கு தெரியாது.
தெரியல. ம்.
அந்த மூ அந்த மோப்ப சக்தியே போயிருங்க. மோப்ப சக்தி போய் எஜமானரே கொண்டு போடும்.
அதான்.
ஆபத்து பயங்கர. அதனால இவனுக்கு என்ன அப்புறம் இவன் இவன் இவனை எப்படி இருந்தாலும் இவன் இவனை போட்டு தள்ளிடுவாங்க. இவனை யாரு? நெத்தனியாக போட்டு தள்ளிடுவாங்க. எப்படி இருந்தாலும் அவன் தப்பிக்கவே முடியாதுங்க. அவன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர்த்த கொலை செஞ்சுட்டான். இது வரைக்கும் ஒரு லட்சம் பேர்த்த கொலை செஞ்சிருக்கான்.
ஆ.
எப்படி ஹிட்லர் கொலை செஞ்ச ஹிட்லர் எப்படி அறுபது லட்சம் பேர்த்த கொலை செஞ்சானா, அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்த கொலை செஞ்சிருக்கிறான்.
இவனும்.
ஆமா. அதாவதுங்க கொலை செஞ்சாவே வெறிதாங்க வரும், அடங்க வராதுங்க. பொதுமக்கள் செத்தாங்கன்னா கொலை பார்த்து அப்புறம் ரெண்டாவது வந்து எல்லா நாடுகளும் தனக்கு வந்தா பாத்துக்கலாங்கிறான். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண எல்லாரும் ஆயுத உற்பத்தி நிறுத்துறான்னு வச்சுக்கோங்க, எல்லாம் நின்று போயிடும்.
அவ்வளோதான்.
உம். ஆயுத உற்பத்தி ஆ, ஆயுத உற்பத்தி எவ்வளவு நிறுத்தமா, அது அதுக்கு தாங்க நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணுங்கிறது.
உற்பத்திய நிறுத்தினா போதும். ம்.
ஆன்டி கிராவிட்டி வீல் வரணும், அதுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். அந்த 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 காந்த உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த ப்ரொபோசல் எல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு. அதை பாத்தீங்களா இல்ல? அந்த ப்ரொபோசல் அனுப்புங்க எல்லாத்துக்கும்.
ம்.
அது க- அது டெக்னிக்கல், அது கரெக்டுங்க டெக்னிக்கல்.
ஆ.
அனுப்பிச்சு பாத்தீங்களா இல்லையா?
இல்ல பாக்க பாக்குறேன்.
பார்த்துட்டு சொல்லுங்க, மறுபடியும் பேசலாம். சரிங்களா?